1 சாமுவேல்ல நீங்க பாருங்களேன், 10ஆம் அதிகாரத்துல சவுலை பார்த்து எல்லாரும், இவனா நம்மளை ரட்சிக்க போறவன், இவனா நமக்கு நியாயாதிபதி, இவனா நம்மளை நடத்த போறவன், நம்ம இவனா ராஜா, என்ன அற்பமா பேசுனாங்க சவுலை. பாத்தீங்களா? அவன் அமைதியா காது கேளாதவனை போல இருந்தான் இருக்கு பாருங்க. 26ல 1 சாமுவேல் 10:26 காது கேளாதவனை போல இருந்தான். எல்லாம் பேசுவான், காது கேட்காத மாதிரி இருக்கணும். எல்லாம் முறுமுறுப்பான், கண்டுக்காம இருக்கணும். ஆமீன்னு சொல்லுங்க. இருக்க பழகணும். ஆனால் அது உங்கள்கிட்ட கொஞ்சம் கஷ்டம் இல்லை இல்லையாப்பா? நாங்கள் கூட அப்படி இருந்துருவோம், நீங்கள் இருப்பீங்களாப்பா? எனக்கு அதில் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குப்பா. எப்படிப்பா இருப்பீங்களா? கண்டுக்காம எப்படி இருப்பீங்களாப்பா? சீரியஸ்? ஏக்கா நீ கை கொடுக்கா, இருக்கலாம் மாட்டோம்யா, எங்களால் முடியல. எங்கள் அக்கா உண்மையை சொன்னதுக்காக கையை தட்டுங்க. அது வராது. டிஃபால்ட்டா உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே அதுதானே. நீங்க எவ்வளவு பெரிய வீராங்கனையாலும் இருந்து பாருங்க, உங்களால சில காரியத்தை சும்மா மட்டும் இருக்க மாட்டியே. பத்திரிகைகளா எப்படினாலும் 4 பேர்கிட்ட போன் பண்ணுவீங்கல்ல, அட்லீஸ்ட் உங்கள் அம்மாட்டையாவது பேச மாட்டீங்களா? அப்படின்னாலும் உங்கள் அக்காட்ட, உங்கள் பிள்ளைகிட்ட அம்மா அப்பா, அதுதான் கொண்டைன்னு அர்த்தம். அதுதான் ஏன் நான் பெண்களுக்கு கத்த டிஃபால்ட்டாக வச்சிருக்கிற பஞ்சாயத்தே அதுதான். சும்மாவே இருக்க முடியாது. சாப்பிடாதன்னா தான் நாங்கள் அதைத்தானே சாப்பிடுவோம் பொய்ய. புரியுதா உங்களுக்கு? பறிக்காதன்னா அதைத்தானே பறிப்போம். இங்கே தொடாதே. Praise God. ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க தெரியுமா? ஆனால் எனக்கு உங்களை நினச்சா சிலரும் பாவமாக இருக்கும். பெண்களை நினச்சா பரிதாபமான ஜீவ ஜந்துக்கள் நீங்கள்.
ஆனால் உங்களை வச்சுதான். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்துன்னு நான் பண்ணுற பிரசங்கத்தில் உங்களுக்கு சொல்ல தான் விரும்புகிறேன். அதுக்கும் எப்போதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும்? சொன்னேன் பத்தியலா, நீ அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. யாரையோ பற்றி சொல்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்கள, உங்களை தாண்டா சொல்கிறேன், கைத்தட்டுங்க. அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இப்போ பெட்டிக்கு பக்கத்துல வச்சுட்டான் கோலை, ஒரு நைட்ல பூத்தது காய்த்தது. இங்க பாருங்க, பல காலங்கள் நடக்க வேண்டிய ஒரு பெரிய ப்ராசஸ் 6 மணி நேரத்துல கர்த்தர் செய்கிறார்னா அதுதான் கவோத்தின் மகிமை. உங்களை தேசத்தின் எழுப்புதலுக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக, தரிசனத்துக்காக தேவன் தெரிந்தெடுத்திருப்பாரானா மொத அடையாளம் என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமா முறுமுறுப்பு வரும், உங்களுக்கு விரோதமா எதிர்ப்பு வரும். ஆனா கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றா, எல்லா முறுமுறுப்பையும் கர்த்தர் அடக்குகிற காலை வேளையாய் மாற போகிறது. இந்த பெண்கள் ஐக்கியத்தில் உங்களுக்கு விரோதமா எழும்பின முறுமுறுப்பை அடக்கி கர்த்தர் அடையாளப்படுத்த போகிறார். சவுல் காது கேளாதவனை போல இருந்தான். ஆனா நடந்தது பாத்தீங்களா? அவன் ஓரினை மாட்டை பிடித்து சந்து சந்தாக துண்டித்து இஸ்ரவேலிலும் யூதாவிலும் 3 + 2 5 லட்சம் பேர் எனக்கு பின்பாக வராதவன் எவனோ அவன் இப்படியே ஆக கடவது என்று சொன்னபோது இஸ்ரவேலிலும் யூதாவிலும் அவனுக்கு பின்பாக 5 லட்சம் பேர் வந்து நின்றார்கள். அம்மோனியரை கர்த்தர் ஒருவரோடு ஒருவர் போகாதபடி அவனை கொண்டே கர்த்தர் முறியடித்து அவன் இஸ்ரவேலிலே ஜெயஸ்தம்பத்தை நாட்டினார். இந்த காலை வேளை உங்களை பார்த்து சொல்லுகிற, உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு பெரிய ஜெயம் வர போகிறது. தோத்த இடத்துல குடும்பம் ஜெயிக்க போகிறது. தோத்த பிள்ளைகளை கர்த்தர் ஜெயம் எடுக்க வைக்க போகிறார். தோக்க உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். மூணாவது 1 சாமுவேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் 4 வசனத்துல வேத வசனம் சொல்லுகிறது, பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு போனார்கள். அவை எல்லா உடன்படிக்கை பெட்டியையும் அங்கே தாகோனுக்கு முன்பாக வைத்தார்கள். அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தபோது தாகோனுடைய தலை வேற, முண்டை வேற, கை வேற, கால் வேற தகர்ந்திருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன நடக்கும்? இந்த கபோத்தின் மகிமை உங்களுக்கு விரோதமா கிரியை செய்கிற எல்லா வல்லமைகளை கர்த்தர் இல் பொருளாய் மாற்றுவா. உங்க குடும்பத்துக்கு விரோதமா கிரியை செய்கிற வல்லமை, உங்க சந்ததிகளுக்கு விரோதமா கிரியை செய்கிற வல்லமை, உங்க வியாபாரம், வேலை, ஊழியம், தரிசனத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா வல்லமையையும் இல் பொருளாய் இந்த காலை வேளை மாற்றுவா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு விரோதமா இந்த வல்லமை கிரியை செய்து பிரதர், இந்த சத்துரு கிரியை செய்கிறான், இந்த பில்லி சூனியம், இதுல மந்திரம் இல்ல, பயப்படாதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த கால வேளையில முறியடிக்கிறார். இஸ்ரவேலுக்கு விரோதமா மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஏ கர்த்தர் பொய் சொல்ல தேவன், மனிதன் அல்ல, மனமாற மனுவிற்றரும் அல்ல. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரோ. இந்த காலை வேளையில உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். ஒரு வழியா எழும்பினவன் ஏழு வழியாய் ஓடி போவா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. கபோத், கபோத்தின் மகிமை நாலாவது என்ன பிரதர் செய்யும்? உடன்படிக்கை பெட்டியை தூக்கி கொண்டு ஆசாரியர்கள் யோர்தானிலே கால் வைத்த போது யோர்தான் ரெண்டா ஒரு குவியலாய் நின்றது. அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை பிரிக்கும். பிரச்சனை பெருசா நிக்குதா? கபோத்தின் மகிமை பிரச்சனையை பிரிக்கும். 6ஆம் அதிகாரம், எரிகோவை சுற்றி உடன்படிக்கை பெட்டியை 7 நாள், ஏழாவது முறை 7 நாள், ஏழாவது முறை 7 முறை சுற்றி ஏழாவது முறை ஆர்ப்பரித்த போது தடைகள் தகர்ந்தெறிந்தது. பிரச்சனை பிரியும், தடை உடையும், தகர்த்தெறிவா. கபோத்தின் மகிமை உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுவா. மீகா 2 கடைசி வசனம், தடைகளை தகர்த்தெறிகிற ராஜா உங்களுக்கு முன்பாக போவா. ஏசாயா 45 அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேசுக்கு முன்பாக பூட்டப்படாதிருக்கிற வாசல் எல்லா கோணலானவைகளையும் செவையாக்குவா, எல்லா கரடானவைகளையும் சமமாக்குவா, எல்லா பள்ளங்களையும் கர்த்தர் நிரப்புவா. எல்லா தடை கற்கள் இந்த காலை வேளையில உடைய போகிறது. ஆமென். ஏக்கா கொஞ்சம் இளநி கிளனி ஏதாவது வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்க்கா. தண்ணியை கொடுத்து விட்டீங்களே, thank you, நன்றி, வாழ்த்துக்கள். உங்க கூட பேசணும்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது. சொல்லுங்க, பிரச்சனையை பிரிக்கும். சொல்லுங்க, பிரச்சனையை பிரிக்கும், தடைகளை தகர்த்தெறியும். ஆமென். சார் எத்தனாவது சொன்னக்கா?
முத என்னது? செய்யும்? நாத்தத்தை நாறாம பார்க்கும். ரெண்டாவது முறுமுறுப்பை அடக்கும். மூணாவது என்னது? தாகோனை அழிக்கும். நாலாவது என்னது? பிரச்சனையை பிரிக்கும். அஞ்சாவது என்னது? தடையை தகர்த்தறியும். 5 முடிஞ்சிருச்சு. 4. யோசுவா 3:14 பிரச்சனையை பிரிக்கும். யோசுவா 6ஆம் அதிகாரம் தடையை தகர்த்தெறியும் எரிகோ. அப்ப 5 என்னது? தகர்த்தெறியும். பார்த்தீங்களா? அதுக்காகத்தான் இளநீ கேட்டேன். ஏன்னா உங்களுக்கு என்னக்கா, சரி, எங்கள் அக்கா வர, எங்கள் அக்கா ஏக்கா நீ தனியாக கடைசியில் வந்து என் கை கொடுக்கா, உன்னை தனியாக அப்ரிசியேஷன். கர்த்தருக்கு மகிமை. Thank you. ஆமாம், இப்போ ஆறாவது சரியா? இப்போ விளங்கிட்டு இல்லக்கா? ஓகே. இப்போ 6th one என்ன செய்யும்? இந்த கபோத்தின் மகிமை என்னப்பா செய்யும்? என்ன பண்ணும் இந்த மகிமை? என்னத்தை செய்யும்? லாரி. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், உசியா ராஜா மரணமடைந்த அந்நாளில் உயரம் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனை கேருபீன்களும் சேராபீன்களும் கண்டபோது சேருபீன்களும் கேராபீன்களும் சட்டை அடித்துக் கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு பாதத்தை மூடிக்கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாதபடி முழங்கிக் கொண்டிருந்த போது தேவாலயத்தில் புகைக்காடாய் மாறியது. தேவாலயத்தின் நிலைக்கால் அசைந்தது. அங்கே கர்த்தர் தூண்கள் அசைய பண்ணினார், புகைக்காடாய் மாறியது. அங்கே ஏசாயா ஐயோ அசுத்த உதடுள்ள அசுத்த உதடுள்ள மனுஷர் மத்தியில வாசம் பண்ணுகிறேனே. அப்படின்னா என்ன? இந்த புகை காடுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அது மகா பரிசுத்த ஸ்தலத்துல உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி நடக்கிற வேலை. அப்படின்னா ஆறாவது இந்த மகிமை என்ன செய்துப்பா? என்ன உணர்வுள்ளவனா மாத்துது, என்ன உணர்வடைய செய்யுது. 5ஆம் அதிகாரம் வரைக்கும் மற்றவனுக்கு ஐயோ ஐயோன்னு ஏசாயா பேசிக்கிட்டு இருந்தவன் 6ஆம் அதிகாரத்துல மகிமையை பார்த்த உடனே ஐயோ எனக்கு. சில பேர் நமக்கு சில நேரம் நமக்கு உணர்வே வராது தெரியுமா? எவ்வளவு பேசட்டும் அப்படிம்போம். இந்த மகிமை ஒருத்தனை உணர்வடைய பண்ணிரும். ஏழாவது 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம், 2 Samuel chapter 6, 2 Samuel 6ஆம் அதிகாரம். ஆமாம், வேகமா போக்கா குறிப்பெடுக்கணும்.
2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் என்ன போட்டிருக்கு? கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டில் 3 மாதம் அளவும் இருந்தது. கர்த்தர் கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஒரு வருஷம் நடக்க வேண்டிய ப்ராசஸை கர்த்தர் வெறும் 3 மாசத்துல டப்புன்னு அடிச்சு பிளஸ் பண்றாருன்னா அதுதான் கபோத்தின் மகிமை. கை தட்டுங்க பார்க்கலாம். உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், நீண்ட காலம் இருக்கிற பிரச்சனை எல்லாம், நீண்ட காலம் இருக்கிற காரியமெல்லாம் 3 மாசத்துல உடன்படிக்கை பெட்டியின் மகிமை உங்களுக்கு கொண்டு வருமானா, இந்த பகல் வேளை உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிற காரியத்துல தேவன் உடனடி தீர்வை இந்த வருஷம் இந்த பெண்கள் ஐக்கியத்துல தேவன் செய்ய போகிறார். ஒரு நிமிஷம் வாயை திறங்க, ஜெபம் பண்ணுங்க. நீண்ட வருஷம் இல்லாத காரியம், நீண்ட வருஷம் நடக்காத காரியம், நீண்ட வருஷம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம், இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு உடனே, சொல்லுங்க, உடனே. இனி கால தாமதமே ஆகாது. நல்லா இருக்குல்ல? இருக்கிறதுலே வெரி ஒஸ்ட் திங் வந்து தாமதம் தான் இல்லப்பா? இருக்கிறதுல இருங்க, ரொம்ப கஷ்டம் என்னது? தாமதம். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், கர்த்தர் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், அவர் நீதி செய்வார், அவர் எழுந்திருப்பார், அவர் மனதுருகுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். என்னப்பா இருக்குல்ல? 30:18 நான் சொன்ன வசனம் இருந்தா மட்டும் ஆமென்னு சொல்லுங்க. இல்ல, கர்த்தர் உங்களுக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பார், நீதி செய்வார், எழுந்திருப்பார், மனதுருகும்படி எல்லாம் சொல்றாரு. கடைசியில் ஒரு வார்த்தையை டப்புன்னு போட்டு விட்டு போயிறாரு, காத்திருக்கிற அனைவர்களும் பாக்கியவான்கள் அல்லேலூயா அப்படின்றாரு. இருக்கிறதுலே அதானே ஐயா கஷ்டம். நீர் காத்திருந்தா அதுக்கு நான் என்ன செய்ய அப்படி நம்ம இறங்குறார், நீதி செய்கிறார், மனதுருகிறார், ஓ அப்படின்னு இருக்கும். காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவானா? அதுதானே கஷ்டமா இருக்கு. நம்ம சர்ச்சில் இருக்கிற வரைக்கும் நல்லவங்களா இருப்போம், பார்த்திருக்கீங்களா? சாப்பிட்ற ஏரியாவில் போனாதான் நம்மளை பற்றி இல்லக்கா, இங்க இருக்கிற வரைக்கும் நான் வந்து குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பாள் யார், அப்படியே முத்து என் சொத்து அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆனால் சாப்பாடு ஏரியாக்குள்ள இப்போ நான் வருவேன், உங்களை நான் பார்ப்பேன், உங்கள் குணசாலிய, உங்களுடைய பொறுமையை, நீங்கள் இடத்துல உட்கார்ற விதத்தை. ஏக்கா அவ வர்றாக்கா, ஏன் வந்தால் தான் சாப்பிடுவியா? ஏதோ வீட்டில் அவளை எப்பயும் பக்கத்தில் வச்சுட்டே சாப்பிட்ற மாதிரி. கழுத வயிறு பசின்னா அள்ளி அள்ளி வாயில் போட்டுட்டு கழுத கடான்னு படான்னு மட்டையாயிடுறது. வந்தாலும் எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறது. இதில் ஆமாம், இங்கே வந்தால் மட்டும் கூட்டி சாத்துக்கிறேன். உங்கள்கிட்ட அப்புறம் வாரேன். தாத்தா உங்கள் ஆவிய சர்வீஸ் டைமில் பார்க்கலாம், உங்கள் ஆவிய சர்விங் ஏரியாவில் பார்க்கலாம். ஐயோ ஐயோ. ஆனால் இதெல்லாம் பார்க்குற ஆண்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, இந்த ஆளியா ஏன் கரெக்டாக பேசுகிறான். என்னப்பா தாத்தரா. கபோத்தின் மகிமை, நீண்ட நாள் நடக்க வேண்டியதெல்லாம் சீக்கிரமா கத்த செய்வார். சரி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.